Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ எதை தேடுகிறாயோ அது உன்னை தேடும் நேரம் இது. உனக்கு புத்துணர்வு தரும் நிகழ்வுகளை எல்லாம் உன்னிடத்தில் இருந்தே உன் சாயப்பா நிகழ்த்தி வைப்பேன். இனி வரும் காலமெல்லாம் உனது கையே ஓங்கி நிற்கப் போகிறது. இனி உன் வாழ்வில் எல்லாம் மகிழ்ச்சியே. உன்னை தேடி சிலர் அவர்களை அறிமுகப்படுத்த முன் வருவார்கள். அனைத்து பிரச்சனைகளிலும் விரைவில் நீ வெளிவரப் போகிறாய். நம்பிக்கையோடு இரு, எதற்கும் அஞ்சாதே. அப்பா நான் இருக்கிறேன். நான் யாசித்தாலும் நான் யாசித்தாலும் நான் முழுவதுமாக நேசிக்கும் உன்னை யாசிக்க எப்பொழுதும் யாரிடமும் கையேந்த விட மாட்டேன். என் அன்பு குழந்தையே, மூன்று விஷயங்கள் உன் நேரத்தை வீணடிக்கின்றன. முதல் விஷயம் தவறிப்போனது, முடிந்து போனதை நினைத்து கவலைப்பட்டு கொண்டே இருப்பது. போனது போகட்டும், அது திரும்ப வரவே வராது. எனவே அதை பற்றி சிந்தனையில் உட்காராமல் உன் வேலையை திறம்பட செய்ய பழகிக்கொள். எப்பொழுதும் மற்றவர்களோடு உன்னை ஒப்பிட்டு பார்க்காதே, அது ஒரு பொழுதும் பயனளிக்காது. கடைசியாக இந்த உலகத்தில் உள்ள அனைத்து மனிதர்களையும் திருப்திப்படுத்த நினைப்பது இது யாராலும் சாத்தியப்படாது. இந்த மூன்று விஷயங்களும் இந்த மூன்று விஷயங்களும் உன் வே உன் நேரத்தை வீணாக்கும், உன் மனதையும் நோகடிக்கச் செய்யும், உன் வாழ்க்கையையே வெறுக்கச் செய்யும். எனவே இந்த மூன்று விஷயங்களையும் பற்றி உன் மனதை சிந்திக்காமல் நல்ல எண்ணங்களை உன் மனதில் வளர்த்துக்கொள். நீ எதை தேடுகிறாயோ அதுவும் உன்னை தேடி வரும் நேரம் இது. என் அன்பு குழந்தையே, நன்றாக வாழ வேண்டும், சந்தோஷமாக வாழ வேண்டும், எல்லோரையும் போல் நாமளும் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்று நினைக்காதே. எப்பொழுதும் எல்லோரிடமும் நல்லவர்களாக முதலில் வாழ வேண்டும் என்று நினை. உன்னை பற்றி மட்டும் சிந்திக்காதே. இந்த உலகத்தில் உள்ள அனைவரை பற்றியும் உன் மனதில் சிந்தனையை வைத்துக்கொள். யார் மனதையும் யார் மனதையும் காயப்படுத்தாதே. உன்னை யாராவது பழி வாங்கினார், அவர்களை திருப்பி பழிக்கு பழி வாங்க வேண்டும் என்று நினைக்காதே. அப்படியே அவர்கள் வழியில் அவர்கள் போகட்டும் என்று விட்டுவிட்டு உன்னை பார்த்து நீ நடந்து செல்.
அவர்களுக்கு கிடைக்க வேண்டியது, அவர்கள் அனுபவிக்க வேண்டியது அவர்கள் அனுபவித்தே தீருவார்கள். இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. எப்பொழுதுமே நல்லவர்களாக வாழ பழகிக்கொள். ஏனென்றால் நன்றாக வாழ்ந்தவர்கள் அவர்களுடைய அவர்கள் செய்த கர்ம வினைகளால் மோசமடைந்ததும் உண்டு. ஆனால் எப்பொழுதும் இல்லை. அதனால் தான் சொல்கிறேன், நல்லது மட்டுமே நினைத்தால் நல்லது மட்டுமே நடக்கும், தீயது நினைத்தால் தீயது மட்டும்தான் நடக்கும் என்று சொல்லி. ஓம் சாய்ராம். நன்றி.